நான் சமயபுரத்துலேருந்து வரேன். எனக்கு கல்யாணம் ஆகி மே மே மாதம் கல்யாணம் ஆச்சு, மே இருபத்தாறு. இது ஆடி பெருக்குங்கிறதுக்காக தாலி மாத்துறதுக்காக வந்திருக்கோம். ஒரு முப்பது பேர் சமயபுரத்துலேருந்து வந்திருக்கோங்க.
என் பேர் சுபாஷினி. எங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ தான் மே மாதம் மேரேஜ் ஆச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஆடி பெருக்குக்கு வந்திருக்கோம். ரொம்ப கும்பலாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
வணக்கம், நாங்கள் திருச்சி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். எங்கள் அக்கா தங்கச்சிக்கு வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு மே மாதம் கல்யாணம் பண்ணியிருந்தோம், முடிஞ்சது. இப்போ மாப்பிள்ளை பேர் வந்து சக்திவேல், பொண்ணு பேர் சுபாஷினி. நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு ஒரு பாஞ்சு பேரோட வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து காவேரி ஆற்றில் வந்து அதிகப்படியான தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து காவல்துறை ஒத்துழைப்போட இங்கே யாரும் உள்ளே குளிக்க வந்து இறங்க விடல. இப்போ வந்து நாங்கள் வந்து இங்கே முடிச்சிட்டோம். இப்போ தான் வந்து தாலி பிரித்து கட்டி நீட்டாக முடிச்சிருக்கோம். சந்தோஷமாக இருக்குது. ஐயர் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஐயர் தான். அவர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக.
ராமானுஜாய நமக. இந்த ஆடி மாசம் ரொம்ப விசேஷமான மாசம், ஆடி பெருக்குன்னு சொல்லுவா. அந்த ஆடி பெருக்குல என்னன்னா, புதுசா கல்யாணமானவங்க மாங்கல்யம் பிரிச்சு கோர்ப்பாங்க. மாங்கல்யம் பிரிச்சு கோர்த்ததுல என்னன்னா, ரொம்ப சங்கல்பம் பண்ணி மாங்கல்யம் பிரிச்சு கோர்ப்பாங்க. சங்கல்பம்னா அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதை நினைச்சு மாங்கல்யம் பிரிச்சு கோர்ப்பாங்க. ரெண்டாவது சாமி, நீங்க ஒரு வார்த்தை கேட்கலாம், நான் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு, அவங்களும் பிரிச்சு கோர்க்கலாம். ஏன் அப்படின்னா, மாங்கல்யம் சில இதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நான் நிறைய கண் கூட நானே பார்த்திருக்கேன், மாங்கல்யம் ஏதாவது எடுப்பாங்க, அப்படியே பலான்னு எடுத்து பொட்டு வச்சிருவாங்க. அப்போ எதிராளி பார்க்கும்போது என்னன்னா, என்னப்பா அந்த பாப்பா இவ்வளவு இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு திருஷ்டியா மாறிடும். அந்த திருஷ்டி தோஷம் எல்லாமே போறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. சரிங்களா?
நாங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்டம் கிரா ஒரு எசனை கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் இங்கே அம்மா மண்டபத்துக்கு வந்து ஆடி பெருக்குன்னா இங்கே வந்து குளிச்சுட்டு இந்த மாங்கல்ய திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கிட்டு நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். ஆடி பெருக்குனாவே எங்களுக்கு வருஷம் வருஷம் இங்கே காவேரி அம்மா மண்டபம் தான்.